மேம், இந்த பூஜை அறைகள் பொறுத்தவரைக்கும் பலவிதமான கடவுள்களுடைய ஃபோட்டோஸ் வைப்பாங்க. அது மட்டும் இல்லாம விக்கிரகங்களும் வைப்பாங்க. இப்படி எல்லா கடவுள்களுடைய ஃபோட்டோஸும் வைக்கலாம்.
அதாவது பூஜை அறை வந்து ரொம்ப சாத்வீகமாக இருக்கணும்.
ம்.
சாத்வீக தெய்வமாக தான் இருக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விளக்கு 4 ஃபோட்டோ மட்டும் தான் இருக்கும். அத எடுத்து கும்பிட்டுட்டு போய்க்கிட்டே இருப்போம். நிம்மதியா இருந்தாங்க. எங்க கோயில பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விக்கிரகங்கள் வைக்கும்போது அவ்வளோ சம்பிரதாயம் பண்ணுவாங்க. 48 நாள் விரதம் இருப்பாங்க. ஹோமகுண்டம் வளர்ப்பாங்க. அப்ப கீழ எந்திரம் வைப்பாங்க. கீழ மருந்துகள் வைப்பாங்க. நெறைய விஷயம் பண்ணி அந்த விக்கிரத்த ஆக்டிவேட் பண்ணுவாங்க. உக்கிர தெய்வம்னா எப்படின்னா, பல்லு வெளிய தெரியணும். நாக்கு வெளிய தெரியணும். கையில வந்து ஆயுதம் ஆக்ரோஷமான ஆயுதங்கள் ஏந்திக்கிட்டு, மனித முகம் இல்லாத மிருக குணங்கள் உள்ள தெய்வங்களும் இங்க உள்ள இது பண்ணும்.
ம்.
நரசிம்மரா எடுத்துட்டும், வராகியா எடுத்துட்டும் எல்லாருமே நல்ல தெய்வங்கள். அந்த தெய்வங்களுக்கும் நம்ம வந்து கோயில போய் தான் வழிபடணும். வர்ணிச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டேக் ஒன் தமிழ். நான் உங்கள் விஜய் பிராணேஷ். இன்னைக்கு என் கூட இருக்கிற ஸ்பெஷல் கெஸ்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடி ஜோதிடர் jayanthiravi ma'am தான் இருக்காங்க. அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இந்த பூஜை அறைகள் பொறுத்தவரைக்கும் பலவிதமான கடவுள்களுடைய ஃபோட்டோஸ் வைப்பாங்க. அது மட்டும் இல்லாம விக்கிரகங்களும் வைப்பாங்க. இப்படி எல்லா கடவுள்களுடைய ஃபோட்டோஸும் வைக்கலாமா? இல்ல எல்லா விக்கிரகங்களும் வைக்கலாமா? அது சரியா?
அதாவது பூஜை அறை வந்து ரொம்ப சாத்வீகமாக இருக்கணும்.
ம்.
சாத்வீக தெய்வமாக தான் இருக்கணும். நம்ம எல்லாருமே சாத்வீகமாக தான் மனிதர்களா தான் இருக்கணும். அதுக்காக நம்ம வணங்கும் தெய்வங்களும் சாத்வீகமா இருக்கணும். சில உக்கிர தெய்வங்கள், உக்கிரம் அதாவது உக்கிர தெய்வம்னா எப்படின்னா, பல்லு வெளிய தெரியணும், நாக்கு வெளிய தெரியணும், கையில வந்து ஆயுதம் ஆக்ரோஷமான ஆயுதங்கள் ஏந்திக்கிட்டு, அப்படி வர்ற தெய்வங்கள் ஃபுல்லா உக்கிரமான தெய்வங்களா எடுத்திருப்போம்.
ம்.
இந்த தெய்வங்கள நம்ம வீட்ல வைக்கக்கூடாது. பல்லு வெளிய தெரிஞ்சா செவ்வாய் காரகத்துவம் அப்படிம்போம். நாக்கும் பல்லும் வெளிய தெரிஞ்சா காளி அம்சம். அவங்க வந்து ராகு அம்சத்துக்குரியவர்களாக மாறிருவாங்க.
ம்.
அதேபோல் பார்த்தீங்கன்னா, ஆயுதம் கையில ஏந்திங்கன்னா, அதுவும் செவ்வாய் காரகத்துவம். இந்த மாரி பல்லு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து கோபத்தின் மனிதர் மேல் கோவப்பட்டு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மனிதர் மேல் கோவப்பட்டு, அவ்வளோ ஆக்ரோஷமா கொந்தளிச்சு எழுந்தவங்க அப்படிங்கிற மாரி எடுத்துக்கலாம். அத வந்து உங்க வீட்ல வச்சீங்கன்னா, உங்க வீட்டில் நீங்க எல்லாருமே ஒரே குணங்களாக இருப்பீங்களா? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்களா? தப்பே நம்ம செய்ய மாட்டோமா? கண்டிப்பா மனிதர்கள்னா தப்பு செஞ்சு திருந்தி திரும்படி தப்பு செய்வோம், திருந்துவோம், திரும்படி வாழ்வோம். இதுதான் மனித பிறப்பு. அப்பங்கும்போது நம்ம தப்பு செய்யும்போது இந்த தெய்வங்கள் வந்து என்ன ஆகும்? நீங்க வழிபடுற தெய்வம் என்ன வழிபட்டுட்டு நானே இப்ப நான் ஒரு குருவா இருக்கிறேன். நான் குருவா இருக்கும்போது என்னுடைய மாணவர்கள சிறிய தப்பு பண்ணா, நான் உனக்கு குரு, என்னுடைய குணம்லாம் கொஞ்சமாச்சும் உனக்கு வரணும்ல. எதுக்கு நீ இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு நான் கேள்வி கேட்கிற விதம் வந்து அப்படிதான் இருக்கும். அப்பங்கும்போது ஒரு தப்பு செய்யும்போது நான் எதுக்கு இந்த அவதாரம் எடுத்தேன்? நீ ஏன் இந்த தப்பு செய்யலாமா? நீ என்னுடைய பக்தி இல்லையா? அப்படி ஒரு கொஸ்டின் கேட்டா நீங்க எங்க போகணும்? இது பண்ணணும். ஆக்ரோஷ தெய்வங்கள் நம்ம ரொம்ப நம்மளுடைய குணங்களை ஆக்ரோஷப்படுத்தும். ஏன்னா, நீங்க வந்து ஒவ்வொரு சின்ன தப்புக்கும் உங்க கணவர் செய்யற தப்பும், குழந்தைங்க தப்பும் உங்களுக்கு ரொம்ப பூதாகரமா பார்ப்பீங்க. ஏன்னா நீங்க தட்டி கேட்கக்கூடிய பெரிய ஒரு தெய்வத்தெல்லாம் எடுத்து வச்சிருக்கீங்க.
ம்.
அப்ப அந்த தெய்வத்துடைய குணங்கள வந்து நீங்க அப்படியே எடுத்திருப்பீங்க. மனித முகம் இல்லாத மிருக குணங்கள் உள்ள தெய்வங்களும் இங்க உள்ள இது பண்ணும். நரசிம்மரா எடுத்துட்டும், வராகியா எடுத்துட்டும் எல்லாருமே நல்ல தெய்வங்கள். அந்த தெய்வங்களுக்கும் நம்ம வந்து கோயில போய் தான் வழிபடணும். எப்படி குலதெய்வத்தை வீட்டுக்குள் வைத்து வழிபடுவதை விட, அவங்க சன்னதியில போட்டு வழிபட்டா தான் அவங்களுக்கு மரியாதை. அதே போல தான் இந்த தெய்வங்களை அவங்க மண்ணுல போய் மிதிச்சு, அவங்க கோயில்ல போய் தொட்டு கும்பிட்டா தான் அந்த தெய்வத்துடைய முழு அருளும் கிடைக்கும். நீங்க வீட்ல வச்சு வழிபட்டீங்கன்னா, நீங்க வந்து அந்த தன்மையை எடுத்துக்கொள்கிறீங்க. அவங்களுடைய ஆக்ரோஷம், கோவம். அப்ப வந்து குடும்ப வாழ்க்கை, தாம்பத்திய உறவு இதெல்லாம் கணவன் மனைவி விஷயங்கள், பிள்ளைகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை, இது எல்லாமே இருக்கும். இது மட்டும் இல்லாம கோர்ட் வழக்குகளில் உள்ள பிரச்சனைகள் இன்னும் மண்டைய பிக்கிற மாரி இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்னையும் ஃபேஸ் பண்ணி போராடி, போராடி லைஃப்ப சக்சஸ் பண்ற மாரி இருக்கும். அதனால இந்த ஆக்ரோஷ தெய்வங்களும், இந்த ஆயுதம் ஏந்திய தெய்வங்களும் நம்ம வீட்ல இருக்கக்கூடாது. ஆதி காலத்துல எங்க அம்மா காலத்துலலாம் என்னன்னா, சாத்வீக தெய்வங்கள். மீனாட்சி அம்பாள் இருப்பா, முருகன் இருப்பாங்க, பிள்ளையார் ஃபோட்டோ இருக்கும், லட்சுமி ஃபோட்டோ இருக்கும், சரஸ்வதி ஃபோட்டோ இருக்கும். இவ்வளோதான். இந்த ஃபோட்டோ தான். ரொம்பலாம் பெருசு. சிவ ஃபோட்டோலாம் கிடையாது. இந்த ஃபோட்டோ தான் முக்கியமா இருக்கும். அப்புறம் வெங்கடாஜலபதி இருப்பாங்க.
ஆமா.
இதுதான் நம்மளுடைய வச்சு வழிபடுற தெய்வமாக அது சாத்வீகம். இந்த தெய்வங்கள் கொடுக்காத சக்தியே உங்களுக்கு இந்த தெய்வம் கொடுக்குதுன்னு யார் சொன்னாங்க? சாத்வீக தெய்வங்கள் அவ்ளோ பவர்ஃபுல். அது இது மீனாட்சி, பெருமாள் இவங்கெல்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு அவங்களுக்காக நம்ம தவம் கடந்தாலும் நம்மளுக்கு அருள் கிடைக்காது. நம்ம அத வீட்ல வச்சு அவ்வளோ நிம்மதியான வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தோம். இப்ப வந்து என்னன்னா ஓவர் ஆசை. அதாவது ஸ்பீட் எவ்வளோ உலகம் ஸ்பீடா சுத்துதோ, அதே ஸ்பீடுக்கு தெய்வத்தையும் எடுக்குறாங்க. உலகம் சுத்துற ஸ்பீடுக்கு தெய்வத்த எடுக்குறாங்க. அந்த மாரி எடுக்கிறத எனக்கு அது ஏத்துக்கிறது இல்ல. அது வந்து நான் சொல்றது நிதானமாக அமைதியா ஒரு சாந்தமான தெய்வங்கள எடுங்க. உங்களுக்கு ரொம்ப மனவேதனை, ரொம்ப தொந்தரவு, எதிரிகள் தொந்தரவுனா, நேரா அவங்க கோயிலுக்கு போங்க. வராகி கோயில்ல போய் உட்கார்ந்து அப்படியே தவம் இருக்கிற மாரி கண்ண மூடிட்டு எவ்வளோ நேரம் பசியோட உட்கார்ந்து நீங்க காத்திருந்து அவட்ட அருள் பெற்றுட்டு வாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் போயிரும். இத வீட்ல நீங்க உட்கார்ந்து ஆக்டிவேட் பண்ண வேண்டவே தேவையே இல்ல. இதே இது பாருங்க, நரசிம்மர்ட்ட போங்க. அவ்ளோ படிப்புக்கெல்லாம் அவர் அவ்ளோ நல்ல பலனை குடுப்பார்.
ஆமா. லட்சுமி நரசிம்மர்.
அங்க போய் உட்கார்ந்து நீங்க வேண்டிட்டு வந்தாலும் அந்த படிப்பு சார்ந்த விஷயத்த நல்லா ஆக்டிவேட் பண்ணுவாரு. இத நீங்க வீட்டுக்குள்ள எடுக்கணும்னு அவசியம் இல்ல. கொஞ்சம் மூவ் பண்ணுங்க, நடங்க. நடந்தால் உங்களுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும். அந்த கோயில சுற்றும்போது உங்களுடைய நெகட்டிவ ஃபுல்லா அத அப்சர்வ் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஆனா வீட்டில் வைத்து வழிபடும்போது, வீடு வந்து அந்த அதிர்வுகளை தாங்காது. அதனால தான். அதேபோல் வீட்டில் வந்து சிலைகளும் வைக்கக்கூடாது.
ஓகே. விக்கிரகங்கள் வைக்கக்கூடாது.
ஆமா. விக்கிரகங்களும் வைக்கக்கூடாது. விக்கிரகங்கள் வச்சோம்னா, அந்த ஒவ்வொரு விக்கிரகங்களும் நம்ம வந்து ஒவ்வொரு விக்கிரகங்களும் ஊட்டமும் அது அது நீங்க கோயில பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு விக்கிரகங்கள் வைக்கும்போது அவ்வளோ சம்பிரதாயம் பண்ணுவாங்க. 48 நாள் விரதம் இருப்பாங்க. ஹோமகுண்டம் வளர்ப்பாங்க. அப்ப கீழ எந்திரம் வைப்பாங்க. கீழ மருந்துகள் வைப்பாங்க. நெறைய விஷயம் பண்ணி அந்த விக்கிரத்த ஆக்டிவேட் பண்ணுவாங்க. நீங்க ஒரு சின்ன பொம்மைய வாங்கிட்டு வந்த மாரி விக்கிரத்த வாங்கிட்டு வந்துறீங்க. அப்புறம் ஒரு பொம்மைக்குள்ள குளிப்பாட்டல்லாம் பண்றீங்க. பண்ணும்போது நீங்க கொஞ்சம் தவறுனா கூட அந்த விக்கிரம் வந்து உங்களுக்கு வந்து இதா இருக்காது. உங்க கோயிலில் உங்களால் குடும்பம் நடத்த முடியுமா? கோயில்ல நீங்க குடும்பம் நடத்திக்குவீங்களா? நடத்த முடியாது. ஒரு நேர்த்திக்கடனுக்காக ஒரு 2 நாள் தங்குவீங்க அவ்வளோதான். ஆனா குடும்பம் நடத்துறது உங்க வீட்ல தான். அப்ப கோயில் குடும்பமே நடத்த முடியாது. அப்ப நீங்கள் வீட்ட கோயிலாக மாத்தீங்கன்னா, உங்க வீட்டில் நீங்க எப்படி குடும்பம் நடத்துவீங்க?
புரியுது.
அப்போ குடும்பத்தை நடத்தக்கூடிய முழு விஷயம் வந்து சாதாரண மனிதருக்குள்ள அந்த அப்ப வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விளக்கு 4 ஃபோட்டோ மட்டும் தான் இருக்கும். அத எடுத்து கும்பிட்டுட்டு போய்க்கிட்டே இருப்போம். நிம்மதியா இருந்தாங்க. என் பாட்டி நிம்மதியா இருந்தா. என் அம்மா நிம்மதியா இருந்தா. பணம் கம்மியா இருந்தாலும் அது அழகான வாழ்க்கையாக வாழ்ந்துகிட்டு இருந்தோம். ஆனா இப்ப வந்து எல்லாத்தையும் சேகரிக்கிறோம். தேவைகள் அதிகமாக இருக்குது. ஒரு ஒரு டிவி வாங்கிட்டு அடுத்த அத விட பெரிய டிவி வந்தோனே இந்த டிவிய தூக்கி போட்டு அடுத்த டிவி. இதை தான் நம்ம தேடுறோம் ஒழிஞ்சு, நிம்மதிய ஃபுல்லா தொலைச்சுக்கிட்டு இருக்கோம். டிவிலயும் தெரியாது, கார்லயும் தெரியாது. நம்ம நிம்மதி நம்மளோடயே சுத்தி கொண்டு இருப்பதை யாரும் உணரல. ஏன்னா நீ தெய்வத்தையே மாத்திட்ட. நம்ம வழிபாடு முறைகள், நம்ம நிம்மதிக்காக கும்பிட்ட வழிபாடு முறையை பணங்காசுக்காகவும், பொருளுக்காகவும், அலங்காரத்துக்காகவும் தெய்வத்த எடுத்துட்டு வந்துட்டீங்க. அப்ப இங்க எங்க நிம்மதி இருக்கும்? அப்பமில்லாத நோயெல்லாம் இப்ப அதிகமா வருது. ஆயுள் அளவு குறைஞ்சுக்கிட்டே போகுது.
புரியுது.
நிம்மதியான ஒரு வாழ்க்கைய அளவ நீங்க குறைக்கிறீங்க. அதனால தெய்வத்த வந்து நிதானமாக, மெதுவா, அழகா கும்பிட்டுட்டு வாங்க. ஒவ்வொரு தெய்வத்தையும் கும்பிடுற முறைகள் வந்து ரொம்ப அதாவது வர்ணிக்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு உங்க எல்லா ஸ்லோகத்தையும் போட வேண்டாம். உங்க மொழியிலேயே நீங்க வர்ணிங்க. நான் திருவாசகம் வந்து யார் சொல்லிக் குடுத்தது? அவருக்கு. அவரா அவருடைய கடவுள் மேல பக்தியில அவரே உருவாக்கப்பட்ட மொழிகள் அது. அதேபோல் உங்க மொழியில நீங்க வர்ணிங்க. "நீ இவ்ளோ அழகா இருக்க தாயே! நான் இன்னைக்கு உன் ஃபோட்டோல இப்படி சிரிக்கிறத பார்த்தேன்." அப்படி சொல்லி வர்ணிச்சு அந்த தெய்வத்தை வணங்குங்க. சில பேர் என்ன பண்றாங்கன்னா, தெய்வம் செய்யலைன்னா தெய்வத்த திட்டுறாங்க. திட்டுனா அந்த குடும்பத்தில் ஃபுல்லா சங்கதிகள் ஃபுல்லா பாதிக்கப்படுது. நான் உனக்கு இவ்ளோ விளக்கேத்துனேனே, எனக்கு என் பிள்ளை வாழ்க்கைய இப்படி நாசமாக்கிட்டே, நீ எல்லாம் எப்படி நீ பார்த்துக்கிட்டு தானே இருக்கன்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்த நிந்திக்கிறாங்க. அந்த நிந்தித்தல் பிடிக்கவே பிடிக்காது தெய்வத்துக்கு. தெய்வத்தை வர்ணிச்சு வழிபாடு பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
Okay ma'am. ஒரு தெளிவான விளக்கம் குடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேம்.
நன்றி மேம்.